ஆளுமை மிகு ஆளூர் ஜலால் எழுத்தராய், எழுத்தாளராய், கவிஞராய், கவின்மிகு ஆலோசகராய், நிர்வாகியாய், இதழ் ஆசிரியராய் இனிய முறையில் பணியாற்றி பன்முகத் தன்மையில் பளிச்சிட்ட ஆளுமை மிகு ஆளூர் ஜலாலின் 77வது பிறந்த நாள் 13/3/2024. ஆளூர் ஜலால் கன்னியாகுமரி மாவட்டம் ஆலூரில் 13/3/1948 பிறந்தார். தந்தை முகம்மது புகாரி, தாய் சல்மா பீவி. ஆளூர் ஜலால் புகுமுக வகுப்பு வரை படித்தார். 1967 muslim முரசு அலுவலகத்தில் எழுத்தராக பணிபுரிந்தார். பின்னர் எழுத்தாளர் ஆனார். பிறை மாத இதழில் துணை ஆசிரியராகவும் பணிபுரிந்தார். சமரசம் மாத இதழ் ஆரம்ப காலத்தில் அதன் ஆலோசகராக இருந்தார். 1981 muslim முரசு நிர்வாக ஆசிரியரானார். சில ஆண்டுகளுக்கு பிறகு muslim முரசு உரிமையை விலைக்கு வாங்கி இதழின் வளர்ச்சிக்கும் மலர்ச்சிக்கும் மாறாது பாடுபட்டார். ஏராளமான சிறுகதைகள், கவிதைகள், கட்டுரைகள் எழுதினார். ஒரு சிறுகதை தொகுப்பு மினாராக்கள் நிமிர்ந்து நிற்கின்றன என்ற பெயரில் நூலாக வெளிவந்தது. muslim முரசு மாத இதழில் ஒரு பேசிமாம் பதவியேற்கிறார் என்று நயம்பட நகைச்சுவையோடு எழுதிய சமூக நாவல் நூலாக வெளியிடப்படவில்லை. ஆளூர் ஜலால் மும்தாஜ் திருமணம் 29/4/1978 நடைபெற்றது. 3 ஆண் குழந்தைகள்: முகம்மது தாஜுதீன், முகம்மது சிராஜுதீன், முகம்மது ரியாசுதீன். 6/5/1995 இறந்தார். சென்னை ராயப்பேட்டை அமீருன்னிசா பேகம் பள்ளியில் நல்லடக்கம் நடந்தது.